பாலிஸ் என்ற கிரேக்க சொல்லிலிருந்தே அரசியல் தோற்றம் பெற்றது. பாலிஸ் என்றால் நகரம் என்பது பொருளாகும். கிரேக்கர்கள் அரசியல் என்றால் நகர விடயங்களை பற்றிய அறிவு என்றே சொன்னார்கள். ஆரம்பகால கிரேக்கத்தில் நகர அரசுகள் இருந்தமையே இதற்கு காரணமாகும். அரசியல் எப்போது தோற்றம் பெற்றது என்ற கேள்விக்கு சமூகம் தோன்றிய போது அரசியலும் தோன்றியது என்றே கூற வேண்டும். சமூகத்தன்மை தம்மை கட்டுப்படுத்தும் நடத்தை விதிகளை உருவாக்கிய காலம் தொடக்கம் அரசியலும் இருந்து வந்திருக்கிறது. விதிகளை ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவை ஏன் சமூகத்திற்கும் சமூகம் மாறுபடுகின்றது என்ற பல கேள்விகள் எழுந்த காலத்திலிருந்தே அரசியல் கல்வி இருந்து வந்திருக்கிறது. இது ஒரு முறையான கல்வியாக கிறிஸ்துக்கு முன் 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிரேக்கத்தில் கற்பிக்கப்பட்டு வந்தது. சோக்ரட்டிஸ், பிளேட்டோ, அரிஸ்டோட்டில் போன்ற தத்துவ ஞானிகள் அரசியல் கல்விக்கு வலிமையான அத்திவாரம் இட்டார்கள். இவர்களில் அரிஸ்டோட்டிலே அரசியல் கல்வி முறையாக கற்பிக்கப்படுவதற்கு வழிவகுத்திருந்தார். இதனால் அரசறிவியல் தந்தையாக இவரே கருதப்படுகிறார். 1948ஆம் ஆண்டு பாரிஸ் நகரில் கூடிய உலக அரசியல் அறிவியலாளர்களின் மாநாட்டிலேயே அரசறிவியல் என்ற சொல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசறிவியல் தனிந்து அரசாங்கம் பற்றிய கல்வியாக அமெரிக்க பல்கலைக்கழகத்திலேயே முதன் முதலில் கற்பிக்கப்பட்டது. 1903ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட அமெரிக்க அரசியல் விஞ்ஞான கழகம், 1906ஆம் ஆண்டில் வெளிவந்த அரசியல் விஞ்ஞான விமர்சன பத்திரிகை என்பவை இதன் அபிவிருத்திக்கு உதவியாக அமைந்திருந்தன. இவற்றினை விட இவை பற்றிய விவாதங்களுக்கு அமெரிக்க சிகாகோ பல்கலைக்கழகம் நல்ல தளமாக அமைந்தது. பிற்காலத்தில் சர்வதேச அரசியல் விஞ்ஞான சங்கம் யுனெஸ்கோ ஆதரவுடன் அரசறிவியல் பாடத்தின் உள்ளடக்கம் பற்றிய விவரங்களை தயாரித்து வெளியிட்டிருந்தது. இவ்வுள்ளடக்கமும் காலத்திற்கு காலம் தேவையை அறிந்து மாற்றப்பட்டு கொண்டே வந்தன. அரசறிவியல் கல்வியின் முக்கியமான இயல்பு காலத்திற்கு காலம் அதன் உள்ளடக்கம் மாறி வந்தமையே ஆகும். இதனால் அரசறிவியல் கல்வியில் கவனம் செலுத்தப்படும் விடயங்களுக்கும் விரிவடைய தொடங்கியிருந்தன. இவ்வாறு காலத்திற்கு ஏற்ற மாற்றங்களை உள்வாங்கி வந்தமையினாலேயே அரசறிவியல் ஒரு இயங்குத்தன்மை பொருந்திய பாடம் என கூறப்படுகிறது. அரசறிவியல் என்றால் என்ன? அரசறிவியல் என்றால் என்ன என்பது தொடர்பாக பிரதானமாக இரண்டு கருத்துகள் முன்வைக்கப்படுகின்றன. அரசை பற்றி ஆராயும் இயல், அதாவது அரசறிவியல். அதிகாரத்தை பற்றி ஆராயும் இயல், அதாவது அரசறிவியல். அரசை பற்றி ஆராயும் இயல் அரசறிவியல் ஆகும். அதாவது அரசு, அதன் தன்மை, பல்வேறு அரசு முறைகள், அரசாங்கம், அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இடையிலான தொடர்பு, அரசுகளுக்கு இடையிலான தொடர்பு என்பன பற்றி ஆராயும் இயலே அரசறிவியல் ஆகும். இவ்வாறு அரசினை முதன்மைப்படுத்தி விளக்கம் கொடுத்தவர்களில் Bletchley, Garner, Frank Goodnow, Cattell, Pollock, Strong போன்றவர்கள் முக்கியமானவர்களாக விளங்கினார்கள். கிரேக்க நகர அரசு காலத்திலிருந்து 16ஆம் நூற்றாண்டில் தேசிய அரசு தோன்றும் வரை இக்கருத்து நீடித்திருந்தது. இக்காலத்தில் அரசியல் தத்துவ ஞானிகளை மனிதனுக்கு அதிஉயர் பௌதீக ஆன்மீக விருத்தியை வழங்கக்கூடிய மிகவும் சிறந்த அரசியல் முறை எது என்பதை கண்டுபிடிப்பதிலேயே அதிக கவனம் செலுத்தியிருந்தனர். இச்செயன்முறையின் ஆரம்ப கர்த்தாக்களாக பிளேட்டோ, அரிஸ்டோட்டில் போன்றவர்கள் விளங்கியிருந்தார்கள். அரசை பற்றி ஆராயும் இயலென கூறும் இக்கருத்து அரசறிவியல் பற்றிய பொது கோட்பாடு எனவும் கருதப்படுகிறது. அதிகாரம் பற்றி ஆராயும் இயல் அரசறிவியல் ஆகும். இதன்படி அரசியல் அதிகாரத்தின் தன்மை, அது தோன்றும் முறை, அது நடைமுறைப்படுத்தப்படும் முறை, அரசியல் அதிகார பிரயோகத்திற்கு எதிரான செயற்பாடுகள், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான போராட்டம் இடம்பெறும் முறை போன்றவை பற்றிய கற்கை நெறியே அரசறிவியல் ஆகும். இந்த கருத்தினை முன்வைத்தவர் இத்தாலிய அறிஞரான மாக்கியவெல்லி ஆவார். இவரை விட Lasswell, Merriam, Max Weber, Bertrand Russell, Watkins, Morgenthau, Rabin போன்றவர்களும் இக்கருத்தினை வலியுறுத்தியவர்களுள் முக்கியமானவர்களாக விளங்கியிருந்தனர். தேசிய அரசு முறையின் தோற்றத்துடன் இந்த கருத்து வளர்ச்சி அடைந்திருந்தது. இறைமை, அதிகாரம் அரசியற்குரியது என்ற கருத்து வளர்ந்திருந்தது. அரசின் அடிப்படை இயல்புகளாக எல்லை வரையறுக்கப்பட்டிருந்த நிலப்பரப்பு, மக்கள் தொகை, அரசாங்கம், இறைமை என்பன கொள்ளப்பட தொடங்கின. 17ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியிலிருந்து மன்னராட்சி அரசுகளாக இருந்த தேசிய அரசுகள் ஜனநாயக அரசுகளாக மாறத் தொடங்கின. இதனைத் தொடர்ந்து அரசு, அதிகாரம் என்பவற்றோடு இணைந்த பல துணை பிரிவுகளும் அரசியல் பாடத்துடன் சேர்ந்து கொண்டன. குறிப்பாக அரசியல் கட்சிகள், அமுக்க குழுக்கள், வலுவேறாக்கம், பிரதிநிதித்துவ முறைகள் போன்றன அரசறிவியல் பாடத்துடன் இணைந்து கொண்டன. இந்த கருத்து அரசறிவியல் பற்றிய விசேட கோட்பாடு எனவும் அழைக்கப்படுகிறது. இப்போது சொல்கிறேன், அரசியல் என்றால் என்ன? அரசு என்றால் என்ன என்பது தொடர்பாக பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இவர்களில் பின்வருவோரின் கருத்துகள் முக்கியமானவையாக இருக்கும். கார்னர் அரசினை பற்றி ஆராயும் இயலே அரசறிவியல் ஆகும் என்று சொல்கிறார். ஜீலி அவர் சொல்கிறார், அரசாங்கத்தை பற்றி ஆராயும் இயலே அரசறிவியல் ஆகும் என்று சொல்கிறார். பால் ஜெனட் இப்படி சொல்கிறார், அரசின் அடிப்படைகளை பற்றியும் அரசாங்கத்தின் கோட்பாடுகளை பற்றியும் கூறுவதே அரசறிவியல் ஆகும் என்கிறார்.
லாஸ்வெல் இப்படி சொல்கிறார், அதிகாரத்தை பற்றிய ஆய்வே அரசறிவியலாகும். ஹார்ஜி கேட்டல் இப்படி சொல்கிறார், அரசு பற்றிய அறிவியலே அரசறிவியலாகும். பொதுநல அரசு 20ஆம் நூற்றாண்டில் தோற்றம் பெற்றது. இதனைத் தொடர்ந்து மனிதனின் சமூக பொருளாதார பிரச்சனையை தீர்த்து பொதுநலனை நிறைவேற்ற வேண்டிய கடமை அரசிற்கு ஏற்பட்டது. இதன்போது அரசு எவ்வாறு செயற்பட வேண்டும் என்ற விடயம் அரசறிவியலில் பிரதான இடத்தினை பெறத் தொடங்கின. பொதுக் கொள்கையின் உருவாக்கம் மற்றும் அவற்றின் நடைமுறை என்கின்ற விடயங்களுள் அரசறிவியல் சேர்ந்து கொண்டன. அண்மை காலத்தில் அரசுகளுக்கிடையேயும் அரசுகளில் உள் வாரியாகவும் மோதல்கள் உருவாக தொடங்கியிருந்தன. இதனால் மோதல் முகாமைத்துவம், மோதல்களை தீர்த்தல் என்கின்ற விடயங்களுள் அரசறிவியலில் சேர்த்து கொண்டன. இவற்றினை விட அரசியலில் மக்கள் பங்கேற்பும் அதிகரிக்க தொடங்கியது. இதனால் மக்களின் அரசியல் நடத்தை என்கின்ற விடயமும் அரசறிவியல் பாடப்பரப்புடன் சேர்ந்து கொண்டது. அரசியல் நடத்தை என்ற வகையில் அரசியல் சமூகமயமாக்கல், அரசியல் கலாச்சாரம், அரசியல் உயர்குலாம், நல்லாட்சி போன்ற விடயங்களும் அரசறிவியல் பாடத்தில் முக்கியம் பெறத் தொடங்கின. இவ்வாறு கால மாற்றத்திற்கேற்ப அரசறிவியலின் உள்ளடக்கமும் மாற்றமுற்றதால் அரசறிவியலுக்கென அரசியல் சரியான வரைவிலக்கணத்தை கூறுவது கடினமாகும். எனினும் அரசு அதிகாரம், பொதுக் கொள்கை, மோதல் முகாமைத்துவம், மோதல்களை தீர்த்தல், அரசியல் நடத்தை போன்றவற்றை பற்றிய கற்கை நெறியினை அரசறிவியல் என்று சொல்லலாம். ஆனால் இவையெல்லாம் அரசுடன் இணைந்தவை என்பதை நாம் மறுக்க முடியாது. சரி, இனி அரசறிவியலின் இயல்புகள் எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் லங்கேஷ்.